Hello student, this is for class 11 மேத்ஸில் வந்து 1 mark for exercise 8.5. Link வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இது ஏற்கனவே எடுத்த வீடியோ, அதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் நீங்கள் கோத்ரூ பண்ணிங்கன்னா 1 மார்க் ஷார்ட் வந்து பார்த்துக்கலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். If you like this video, you please share it your friends. Exercise 8.5 it's vector algebra. நான் வெக்டரில் பார்த்தீங்கன்னா 8.5ல் இந்த ஆன்சர் எல்லாமே மார்க் பண்ணியிருக்கேன். இதனுடைய PDF லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த வீடியோனுடைய link you can see இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் வீடியோ லிங்க். நான் மறுபடியும் இது எடுக்கல, இது ஏற்கனவே இது பழைய வீடியோ, நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் தமிழ் மீடியம் தனியாக, இங்கிலீஷ் மீடியம் தனியாக போட்டிருக்கேன். ஸோ இது வந்து தமிழ் மீடியம் எக்ஸசைஸ் 8.5னுடைய ஆன்சர்ஸ் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இதை ஷார்ட் மெத்தடில் எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். கெமிஸ்ட்ரி பார்த்த ஸ்டூடெண்ட்ஸ் சில பேர் தமிழ் மீடியத்துக்கு தனியாக அது போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ லாஸ்ட் இயர் எடுத்த அதே வீடியோனுடைய லிங்க் வந்து it is given in the description. திரும்ப மறுபடியும் நான் தனியாக.